வணக்கம் நேர்களே, நாள்தோறும் நல்ல பல விடயங்களோடு உங்கள் இல்ல வாயில்கள் நாடி வருகிற Vanakkam Thainadu நிகழ்ச்சி இன்றைய தினமும் உங்களை சந்திக்கிறது. அண்மைய நாட்களாக தீவகத்தினுடைய முக்கியமான பல விடயங்களோடு பயணித்திருந்தோம். இன்றைய தினமும் கூட நிகழ்ச்சி அப்படித்தான் பயணிக்கப் போகிறது. பூங்கன்றுகளுக்குள்ளே இருந்து நாங்கள் என்ன பேச போகிறோம்னு சொல்லி பலர் சிந்தித்திருக்கலாம். வங்களாவடி சந்தையிலிருந்து ஊர்காவத்துறைக்கு செல்கிற அந்த வீதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஆரம்பத்திலே இந்த பூங்கன்றுகள் விற்பனை செய்கிற இடத்திலே தான் இருக்கிறோம். இதிலே பல விடயங்களை பேச போகிறோம். தொடர்ந்தும் இன்னும் முக்கியமான இரண்டு கல்வி கட்டமைப்புகள் அதே போல ஆலயங்களோடு இந்த நிகழ்ச்சி பயணிக்கப் போகிறது. வாருங்கள், இணைந்து பயணிக்கலாம். ஒவ்வொரு கன்றுகளையும் வீட்டிலே வளர்த்து அவைகள் மலர்கிற போது வருகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பூக்கன்றுகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்கிறவர்களோடு தான் நாங்கள் பேச போகிறோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம்.
எவ்வளோ காலமாக நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க?
நாங்கள் இது ஒரு வருஷமாக செய்கிறோம்.
தனி இந்த இடத்துல தான் விற்கிறீங்களா இல்லை வேறு இடம் போகிறீங்க?
எல்லா இடம் கொண்டு போய் எடுத்து வைக்கணும். நாங்கள் வேறு ஒரு வருஷம் காண மற்ற இடம் பண்ணது அப்படி
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு இடம் போவீங்க.
ஒரு நாளும் ஒரு இடம் போகும்.
அப்போ இன்றைக்கே நீங்கள் வந்தீங்க?
நாங்கள் இந்த இடத்துல இப்போ மழையால் கொஞ்சம் பெஞ்சபடியாக இந்த இடத்துல விற்க மாட்டோம் கொண்டு வந்து நாங்கள்.
என்ன மாதிரி வியாபாரம் போகுது இப்போ?
பரவாயில்லை, ஓரளவு பரவாயில்லை, செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
எத்தனை ஆண்டு விற்றுருப்பீங்க?
ஒரு 100 கண்டு விற்றுருப்போம்.
வங்களாவடி சந்தையிலிருந்து ஊர்காவத்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலங்களெல்லாம் எங்களிடத்திலிருந்து புறாக்கள் தான் செய்திகளை காவி செல்கிற முக்கியமான ஊடகங்களாக இருந்தன. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இமெயில் வரை வளர்ந்திருக்கிறோம். அவற்றுக்கு இடைப்பட்ட காலத்திலே தபால் எந்தளவு தூரம் முக்கியம் வாய்ந்ததுன்னு சொல்லி மிக இக்கட்டான சூழ்நிலையிலே வாழ்ந்தவர்கள் அறிந்திருப்பார்கள். Velanai பிரதேசத்துக்கான மிக முக்கியமான தபால் நிலையத்தின் முன்பாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். பல முக்கியமான விடயங்கள், தந்தி அனுப்புதல் உள்ளிட்ட பல அத்தியாவசிய தேவைகளை, தகவல்களை பரிமாற்றக்கூடிய பல வேலைகளை அந்த காலத்தில் செய்யக்கூடிய ஒரு இடம்தான் இந்த அஞ்சல் அலுவலகமாக இருக்கிறது. பலருக்கு இந்த வீதியை பார்த்தவுடன் ஆரம்ப கால ஞாபகங்கள் நினைவுக்கு வந்திருக்கலாம். ஆரம்பத்திலெல்லாம் எங்களுடைய வீதிகள் ஊரிகளை பயன்படுத்தியும் மக்கைகளை பயன்படுத்தியும் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஊரி மண்ணை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட ஒரு வீதியில தான் நாங்கள் இருக்கிறோம். சித்தி விநாயகர் வீதி தான் இது. இன்றைக்கு நாங்கள் காப்பட் போடுகிற அளவிற்கு தொழில்நுட்பத்திலே வளர்ந்தாலும் செல்வத்திலே வளர்ந்தாலும் இன்னும் இந்த பழமையான வீதிகள் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயங்களாக இருக்கிறது. தொடர்ந்தும் இந்த வீதியோடு பல விடயங்களோடு பயணிக்கலாம்.
உங்களை வங்களாவடி சந்தியிலிருந்து ஊர்காவற்றுறை நோக்கி செல்கிற பிரதான வீதியூடாக அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம். முக்கியமான விடயங்களை பார்ப்பதற்காக நாங்கள் பயணித்துக் கொண்டு செல்கிற போது வழியில் ஒரு ஐயாவை காண கிடைத்து அவரோடு பேசி பார்க்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன கொஞ்சம் கவலையாகிறீங்க போல இருக்கு?
கவலை தோட்டத்தோடு வெயிலும் இதுவும் தானே, யோசனையும் கண்டுகள் வாடுது, அது யோசனையிலும் இருக்குது தானே.
எங்கே போய் கொண்டுக்கிறீங்க?
தோட்டத்துக்கு தான் போகிறோம்.
தோட்டத்தில் இப்போ என்னென்னலாம் வச்சுக்கிறீங்க?
போயிடும் மிளகாயும்
எல்லா போகத்திலையும் வைப்பீங்களா இல்லை இப்போ மட்டும்தான் வைக்கிறதா?
இப்போ தான் கார்த்திகை மாதம்தான் வைப்போம், பிறகு இல்லை. இதை கொண்டு தான் எங்களோட வருவாய் சீவியம் போய்க்கின்றிருக்கிறது.
தனியாக போயலையும் மிளகாயும் மட்டும்தான் செய்கிறீங்களா, வேறு பயிர் தான் செய்கிறீங்களா?
வேறு பயிர் செய்கிறதுக்கு இடம் இருக்குது, மாடு அறுக்க இல்லை. நெல் விதைக்கலாம், நெல் விதைக்கிறதுக்கு மாட்டு அறுக்க இல்லை. அரசாங்கத்தில் வேலை சொல்லி பார்த்தோம், கட்டுப்படுத்துகிற தன்மைக்கு இல்லை.
இப்போ நீங்கள் உங்கள் தோட்டம் செய்கிற போது நல்ல வருமானம் வரும், நல்ல விளைச்சல் கிடைக்கும். சில வேளையில் வந்து அவையெல்லாம் எதிர்மாறாக நடக்கும். இப்படி தான் நடந்திருக்கா உங்களுக்கு?
பூசணிக்காய் போட்டு நாங்கள் சித்திரை வைகாசியில் தண்ணி இறைச்சது. தண்ணி இறைச்சி நல்ல காயும் இதுவுமாக இருந்தது. காயில் பிடுங்கி கடைக்கு கொண்டு போனால் வேண்டாம் வேண்டாமண்டு சொல்லுகினேன். யாழ்ப்பாணம் கொண்டு போனேன். 10 ரூபா பொடி ஒரு டிராக்டர் காய் கொடுத்துட்டு வந்தேன் நான். அப்போ இது நட்டத்தால் வீட்டை கொண்டு வந்து அடுக்கி வச்சோம். அது மூக்கால் அழுகி அழுகி போய்க்கிட்டு இருந்தது. மாட்டுக்கு தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ இது இப்படி கமத்தில் செய்து கண்டு இருந்தால் நம்மளுக்கு இழப்புத்தான் வரும், இல்லாமல் வருவாய் இல்லை.
இந்த பிரச்சனையெல்லாம் மாறணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மாடு அறுக்க பண்ணணும், வேலி அடைப்பில்லாமல் கமன் செய்ய வேணும். வேறு ஒன்றும் நான் கேட்கவும் இல்லை. நெல் விதைக்கலாம். போன முறை நெல் விதைச்சு 2 ஏக்கர் நெல் விதைச்சு முட்டைக்கருப்பன் இந்த நல்ல பயிர் நல்ல கதிரும். கதிர் வார நேரம் பட்டியாக இறங்கிட்டு மாடு ஒன்றும் செய்யலாம் போச்சு. கன பேர் விட்டது தான். ஒரு 20 பேருக்கிட்ட இந்த வெள்ளாமல் விட்டது.
வங்களாவடி சந்தியிலிருந்து ஊர்காவத்துறை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் தான் Velanai சைவப்பிரகாச வித்தியாசாலை என்பது மிக முக்கியமான ஒரு பாடசாலையாக இருக்கிறது. அந்த பாடசாலை ஒரு தாய் பாடசாலையும் கூட இருக்கிறது. இந்த பாடசாலையினுடைய அதிபர் மதிப்பார்ந்த வாகிசன் அவர்கள் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
முதலில் இந்த பாடசாலையை பற்றி ஒரு அறிமுகம்.
இந்த பாடசாலை 1880ஆம் ஆண்டளவிலே இங்குள்ள பழைய எமது முன்னோர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பாடசாலை இந்த கிராமத்திலே சைவ பண்பை பேணி வளர்க்கும் முகமாக மிக முற்பட்ட காலத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள பல சைவ பாடசாலைகளுக்கு தாய் பாடசாலையாக இது இங்கு காணப்படுகின்றது. மிக முக்கியமான பாடசாலை. ஆனால் 1090க்கு பிற்பட்ட காலத்திலே இந்த பாடசாலையை சூழ உள்ள பிரதேசங்கள் மக்கள் வெளியேறியபடியால், யாழ்ப்பாணத்தை நோக்கி, கொழும்பு, வெளிநாடுகள் நோக்கி வெளியேறியபடியால் தற்பொழுது இந்த பாடசாலையினுடைய மாணவர்களும் குறைந்து டைப் 2 பாடசாலை, வகை 2 பாடசாலையாக இருந்து இப்பொழுது வகை 3 பாடசாலையாக தரம் குறைக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. 90 மாணவர்கள் இங்கு கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் இந்த மாணவர்கள் இந்த பாடசாலையின் அயற்பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். 6 ஆசிரியர்கள் இங்கு கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த 6 ஆசிரியர்களிலே 5 ஆசிரியர்கள் அதிபராகிய நான் உட்பட 6 பேர் யாழ்ப்பாணம் பண்ணை பாலத்துக்கு அப்பகுதியிலிருந்து வருபவர்களாக இருக்கின்ற அதே நேரம் ஒருவர் மட்டுமே இந்த பாடசாலை சூழலிலிருந்து கடமைக்கு வருகின்றவர்களாக இருக்கின்றார்கள்.
பாடசாலை பொறுத்தவரையில் இப்பொழுது 90 மாணவர்கள் இருப்பதாக சொல்லியிருந்தீர்கள். இந்த மாணவர்களுடைய கல்வியினுடைய அடைவு மட்டம் எப்படி இருக்கிறது?
உண்மையில் இந்த அடைவு மட்டம் என்பது இந்த பாடசாலையை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்களேன் தங்கி இருக்கின்றது. ஏனெனில் இந்த பாடசாலை சூழல், தீவகச் சூழல் 90க்கு முற்பட்ட காலத்தில் இருந்த சூழல் இப்போது இல்லை. பெரும்பாலான படித்தவர்கள் முழுமையாக வெளியேறிவிட்ட நிலையில் மிகவும் கடினமான வாழ்க்கை வசதி கொண்டவர்கள், அதாவது வறுமை கோட்டுக்கு அண்மையானவர்கள் உட்பட்டவர்கள்லாம் இங்கு கூடுதலாக கற்றுக்கொண்டிருப்பதால் அவர்களுடைய கல்விக்கு செலவழிப்பதற்கு போதிய நிதி ஆதாரம் அவரிடம் இல்லாத காரணங்களினால் அவர்கள் பெரும்பாலும் பாடசாலை கற்றல் சூழலைத்தான் நம்பியிருப்பவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த வகையிலே ஆசிரியர் பற்றாக்குறை கடந்த வருடத்தில் இங்கே தாராளமாக இருந்தது. அதிபருடன் 3 ஆசிரியர்கள் மட்டுமே கடமையில் இருக்க பல தொன்று ஆசிரியர்களின் உதவியுடன் இங்கு கற்றல் செயற்பாடுகள் நடைபெற்றன. நான் இப்பொழுது இந்த மாதம் 2ஆம் தேதி அந்த பாடசாலைக்கு அதிபராக நியமனம் பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன். தற்பொழுது இந்த பாடசாலைக்கு போதிய ஆசிரியர் வளம் தரப்பட்டிருக்கிறது. மாணவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் கற்றல் கற்பித்த செயற்பாடு இப்பொழுது திருப்தியாக சென்று கொண்டிருப்பதாக பெற்றோர்கள் தரப்பிலிருந்து நான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் சந்தோஷமான ஒரு விடயம். அடைவு மட்டம் கடந்த காலங்களில் ஒரு சிறப்பான நிலையில் இருந்தது. என்னென்னு சொன்னால் 1-2 ஆசிரியர்கள் இருந்தாலும் அவர்கள் தொன்று ஆசிரியர்களுடைய உதவியுடன் மிகவும் சிறப்பாக கற்றலில் ஈடுபட்டிருந்த காரணத்தினால் வருடா வருடம் குறைந்தது ஒரு மாணவரையாவது நாங்கள் ஆண்டு 5 புலமை பரிசில் பரீட்சையில் வெற்றி அடைய செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த வருடம் நாங்கள் இன்னும் கூடிய மாணவர்களை வெற்றியடை செய்யலாம் என்ற நம்பிக்கையுடன் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். வெற்றியடையும் என்று நம்புகின்றோம்.
ஒவ்வொரு பாடசாலைகளையும் பொறுத்தவரையிலே தனியே கல்வியிலே மட்டும் நாங்கள் அக்கறை காட்டுவது கிடையாது. கல்வியிலே மட்டும் காட்ட வேண்டும் சொன்னால் நாங்கள் சாதாரணமாக கற்றுவிட்டு போகலாம். ஏனைய இணைப்பாட விதான செயற்பாடுகள் எல்லாம் அதனோடு இணைந்திருக்கிறது. அதிலே இந்த பாடசாலை மாணவர்களுடைய அடைவு மட்டம் எந்த அளவிலே இருக்கிறது?
உண்மையில் இது ஒரு மிகவும் கவலையான விடயம். ஏனென்றால் இந்த பாடசாலை 1880ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 140 வருடங்களை நிறைவு செய்கின்ற இந்த பாடசாலை இதுவரைக்கும் மேலும் ஒரு சொந்தமான விளையாட்டு மைதானத்தை கொண்டிருக்கவில்லை. 1090 ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலே பக்கத்தில் உள்ள Velanai மத்திய கல்லூரியிலே உயர் சாதாரண வகுப்புகளில் 4 பிரிவு இருக்குமாக இருந்தால் இந்த பாடசாலையில் 2 பிரிவு இருப்பார்கள். அவ்வளத்துக்கு இங்கு மாணவர் தொகை காணப்பட்டது. அதாவது ஏறக்குறைய மாணவர் தொகை இங்கு 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கற்றுக்கொண்டிருந்த காலப்பகுதி அது. ஆனால் இப்பொழுது நாங்கள் 90ஆக குறைந்து எங்களை தரத்தை இழந்து தரம் 3ஆக தவித்துக் கொண்டிருக்கின்றோம். சர்வதேச ரீதியாக ஸ்கில் ஓரியன்ட் எஜுகேஷன் தான் சொல்லுவார்கள். அதாவது திறன் மிகுந்த மாணவர்களை உருவாக்குதல். அதற்கு இணைப்பாட விதான செயற்பாடுகளும் ஏனைய வழிவகைகளும் எங்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இணைப்பாட விதான செயற்பாடுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களோ அல்லது வாய்ப்புகளோ எங்களுக்கு மிகவும் குறைவாகவே இருக்கின்றது. அதன் காரணமாக தரம் 5க்குள் ஒரு விளையாட்டுப் போட்டியை நடத்துவதாக இருந்தால் உங்களுக்கு இங்கே காணக்கூடியதாக இருக்கும் எங்களுடைய முற்றம் இவ்வளவு தான். இதற்குள்ளாக நாங்கள் போட்டிகளை வைக்க வேண்டும். இணைப்பாட விதான செயற்பாடை மேம்படுத்துறதுக்கான வழிவகைகள் இல்லை. ஆனால் இப்பொழுது நான் அண்மைய காலங்களில் இந்த பழைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலரை இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். பின்னுக்குள்ள ஒரு மிகப்பெரிய காணியை கொள்வனவு செய்து எங்களை பாடசாலையுடைய விளையாட்டு மைதானத்தை விருத்தி செய்து எதிர்காலத்தில் நாங்கள் அந்த அவ்வாறான அடைவுகளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக.
உண்மையிலே எங்களுடைய பகுதிகளை நாங்கள் பிரித்து பார்க்கிற போது எங்களுடைய தரத்தினுடைய அடிப்படையிலே அதிகஷ்ட பிரதேசத்தின் ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி இருக்கிறது. சாதாரணமான பகுதியிலெல்லாம் எத்தனையோ பௌதிக வள பற்றாக்குறைகள் அங்கே இருக்கிற போது இங்கே கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். நீங்கள் சொன்னது மைதான வசதி. இதை தவிர வேறு என்னென்ன பௌதிக வளங்கள் எல்லாம் அபிவிருத்தி செய்யப்படுகிற போது இந்த மாணவர்கள் தங்களுடைய கல்வியினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும்.
உண்மையில் இந்த பிரதேசத்திலே இந்த பாடசாலைக்கு தேவையான மாணவர் வளம் அல்லது அதுக்கு தேவையான நிதி வளம் அல்லது பெற்றோர் வளம் கிடைக்க வேணும் என்றால் இந்த பிரதேசத்தில் உண்மையில் மக்கள் மீள குடியமர்ந்து தங்களுடைய அன்றாட செயற்பாடுகள் மேற்கொள்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகளாகிய நீர், இந்த நீர் தாராளமாக குடிநீரும் அதாவது தங்கள் தொழிலுக்கு தேவையான நீர் வசதி கிடைக்கும் பகுதியாக இருக்குமானால் எத்தனையோ கஷ்டமான மக்கள் அங்கே இங்கே இந்த இடம்பெயர்ந்த யாழ்ப்பாணத்தில் குடியேறி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீள தமது பழைய இடங்களுக்கு வருவார்கள். இந்த பிரதேசத்தில் நீங்கள் மேல் சென்று ஒவ்வொரு இடமாக ஊடுருவி பார்த்தால் தெரியும், யாழ்ப்பாணத்தில் இல்லாத மிக பெரிய வசதியான வீடுகள் அந்த காலத்தில் இந்த பகுதியில் கட்டப்பட்டு மக்களால் குடியமர்ந்து வாழ்ந்த பகுதியாக காணப்படுது. அவ்வளவு வசதியாக வாழ்ந்த மக்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள் என்றால் இங்கே எவ்வளவு அந்த காலத்திலே அதுக்குரிய வசதி வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன விளங்கக்கூடியதாக இருக்கும். அடிப்படை நீர்வளம், இங்கே நீர்வளத்தை உருவாக்குமா? எத்தனையோ விதமான நீர்வளம் சொல்கிறார்கள். வெளிநாடுகளிலே கடல் நீரை தூயதாக்கி குடிநீராக்குறார்கள், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறார்கள், இஸ்ரேலெல்லாம் அப்படி நடக்குதுன்னு சொல்கிறார்கள். அப்படியான ஒரு சிஸ்டத்தை இந்த தீவகத்துக்கு நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால் தீவகத்திலே மீண்டும் மக்களை குடியேற்றலாம். அதனூடாக தீவகத்தை மேலும் பழைய நிலையை கொண்டு வரலாம். இது மேலே கடல் சார்ந்த ஒரு தொழில் முயற்சிகளுக்கு தொழில் முயற்சிகளை ஈடுபடுத்துவதற்கு மிக தரமான ஒரு இடம் இலங்கையில் தீவகம்தான். அதற்குரிய சரியான புவியியல் அமைப்புகள் இங்கு காணப்படுகின்றன. அதற்குரிய மூலதனங்களை அல்லது முதலீடுகளை ஈடுபடுத்துவதற்கு ஆட்களை கூப்பிட்டு அதன் ஊடாக செய்வதன் மூலம் பல்வேறு தரப்பினர் இங்கு மீள குடியமர்த்தலாம். அதற்கூட நமது பாடசாலை இன்னும் வடிவாக நாங்கள் முன்னேற்றலாம். எங்களுக்கு மிக முக்கியம் மாணவர் வளம்தான். இங்கு பழைய பாடசாலை பல அப்படியே இருக்கின்றன. ஆனால் பழைய முந்தி இங்கு குடியிருந்த பல குடும்பங்கள் இப்பொழுது இல்லை. இருக்கிற குடும்பங்களுடைய பிள்ளைகளைத்தான் எல்லா பாடசாலையும் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். ஆகவே அது நிரந்தரமாகவே மாணவர் வளம் அற்ற பாடசாலைகளாகத்தான் இருந்து கொண்டிருக்க போகின்றன. அதை வளர்ப்பதனூடாக நாங்கள் மேலும் அங்கால கொண்டு செல்லலாம். ஒரு தரமான நிலையை அடைய வைத்து விட்டு செல்வோம் என்பதுதான்.
மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் இந்த பாடசாலைக்கு இந்த அதிபர் வந்திருக்கிறார். தீவகத்திலே இந்த நீர் பிரச்சனையும் இந்த மாணவர்களுடைய வளங்களையும் ஆரம்பத்தில் இருந்தது போல கொண்டு வந்து வருமாக இருந்தால் இன்னும் பல வெற்றிகளை இந்த பகுதியிலே காண முடியும் என்பதுதான் இந்த அதிபருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்னும் பல விடயங்களோடு இந்த வீதியூடாக நாங்களும் உங்களை அழைத்துச் செல்ல போகிறோம். இணைந்து பயணிக்கலாம். ஒவ்வொரு பகுதிகளையும் பொறுத்தவரையிலே அங்கிருக்கக்கூடிய பாடசாலைகள் தான் அந்த பகுதியினுடைய கலங்கரை விளக்கங்களாக இருக்கிறது. அறியாமை நீக்கி அறிவொளி தருகிற அந்த அற்புதமான பணியை செய்வதுதான் இந்த பாடசாலைகள். வேலணையை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒரு உயர்தர பாடசாலையாக Velanai மத்திய கல்லூரி இருக்கிறது. சகல பீடங்களையும் உள்ளடக்கிய காப்போத உயர்தரத்திலே சகல பீடங்களையும் உள்ளடக்கிய ஒரு பாடசாலையாகத்தான் இந்த பாடசாலை இருக்கிறது. பல அடைவு மட்டங்களை மாகாண ரீதியிலே, மாவட்ட ரீதியிலே, தேசிய ரீதியிலும் சரி அதை மேற்கொண்டு கொண்டிருக்கிறதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. தனியே ஒரு நிகழ்ச்சி எடுத்து தான் இந்த பாடசாலை சம்பந்தமான நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் அந்தளவு தூரம் இந்த பாடசாலை இந்த பகுதியிலே மிகப்பெரிய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் இந்த வீதியிலே பல விடயங்களோடு பயணிக்கலாம். இந்து மக்களை பொறுத்தவரையிலே தாங்கள் பயணிக்கிற வழிகளில் எல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களை வைத்து அந்த தெய்வங்களுடைய நம்பிக்கைகளோடு தான் பயணித்துக் கொண்டிருப்பார்கள். அதுபோலத்தான் வழியிலே அமைக்கப்பட்ட ஒரு பிள்ளையார் ஆலயத்தின் முன்பாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். Velanai மத்திய கல்லூரிக்கு முன்பாக இருக்கிற இந்த வழிப்பிள்ளையார் ஆலயம் 1991ஆம் ஆண்டிலே அமைக்கப்பட்டது. அண்மைய நாட்களில் இந்த வீதிகள் அகழிப்பின் போது கூட அந்த அதனுடைய பாதிப்புகள் இருந்து அது விடுபட்டு அது அகற்றப்படாமல் அந்த இடத்திலே வைத்து அதனுடைய அருளாலை இன்று வரை பூசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சரி நேயர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய இந்த அத்தியாயத்தை நாங்கள் நிறைவு கொண்டு வரப்போகிறோம். Velanai வீதியில் இருக்கக்கூடிய முக்கியமான சில விடயங்களை பார்த்திருந்தோம். இந்த பகுதி இன்னும் வளர காத்திருக்கிறது. இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே ஒளிப்பதிவாளர் தினேஷ் ஏகாம்பரத்தோடு உங்களை சந்திக்கும் வரையிலே விடைபெற்றுக் கொள்கிறேன் நான் என்றும் உங்களின் உஷாந்தன். வணக்கம் நேயர்களே.